இருந்த ஒரே ஒரு ட்ராக்கையும் முடிச்சு வைங்க அப்படின்னு வந்து சொன்னால் திருப்பி ஒரு காம்படிஷன் ட்ராக்கை கொண்டு வராங்க. இந்த காம்படிஷன் ட்ராக் எதுக்காக அப்படின்னா வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பாக்கியாவுக்கு எப்படியாச்சும் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை எடுத்து நடத்துகிறதுக்கான ஒரு தேவை ஏற்படுது. இதுக்கு முன்னாடி இருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பாக்கியா முத முதல்ல நிஜமாவே மசால் பொடி பிஸ்னஸ் தான் பண்ணிருந்தாங்க. அவங்களுக்கு போன இடத்துலாம் அவமானப்பட்டாங்க. சரி, இப்போ அவங்களே வந்து ஒரு பெரிய ஹோட்டல் ஓனராக இருந்து இப்போ ஹோட்டல் காணாமல் போயிருக்கு. அந்த இடத்துல வந்து இன்னமும் வந்து வேறு ஏதாச்சும் ஒரு சீனை கிரியேட் பண்ணலாம். ஆனால் அதே விஷயத்தை முன்னாடி இருந்து ஒரு பத்து தடவை காம்படிஷன் போனாங்கன்னா பத்து தடவையும் எல்லாரும் அவங்கள பார்த்து இவங்களா அப்படிங்கிறதும் அதுக்கப்புறம் இவங்க ஜெயிச்சு காட்டுறதுங்கிற சம்பவத்தையே காமிக்கிறாங்க. ஆனால் அதில் கூட எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டாக அதே ஹோட்டலுக்கு நிதிஷ் வந்து நண்பர்களோட போதை மருந்து சாப்பிட்டு மாட்டிக்கிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகிறதுங்கிற காட்சி வருது. எப்போ இந்த சீரியலில் போதை மருந்தை பற்றிலாம் பேச ஆரம்பித்து ஷார்ட்லாம் எடுத்தாங்களோ நிஜமாவே தமிழ்நாட்டில் வேறு போதை மருந்து பிரச்சனைலாம் ஓடிட்டு இருக்கு. ஒரு பெரிய ஷாக்கிங் கோஇன்சிடென்ட்ஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அது அது நடக்க இது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ரெண்டும் அப்படியே தற்செயலாக நடந்த ஒரு விஷயம். ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இனியாவோட வாழ்க்கையில் என்ன முடிவு எடுப்பாங்க? இவரோட பெரிய போதைப் பொருளுக்கு அடிமையானவர்லாம் தெரிஞ்ச அப்புறமா சண்டை போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்களா, இல்லை அவரை திருத்துறதுக்கான வழியில் இறங்குவாங்களா, இல்லை இந்த ஆகாஷ் கூட கட்டி வச்சிருவாங்களா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.